அனைவருக்கும் வணக்கம். thamizhachi அனுசூயா கற்பது தமிழிலிருந்து. பவணந்தி முனிவர் இயற்றிய நன்னூலில் பழையன கழிதலும் புதியன புகுதலும் என்று ஒரு நூற்பா அமைத்திருக்கின்றார். இதனுடைய விளக்கத்தை இந்த பதிவில் நாம் காண்போம். வாங்க கருத்திற்குள் செல்லலாம். பழையன கழிதலும் புதியன புகுதலும் இந்த நூற்பாவை பவணந்தியார் அவர்கள் சொல்லதிகாரத்தின் உரியியலில் அமைக்கின்றார். அதாவது இந்த நூலினுடைய கடைசி இயல் இந்த இயல் தான் இல்லைங்களா? இப்ப இந்த நூற்பா முழுவதுமான நூற்பா என்ன? பழையன கழிதலும் புதியன புகுதலும் வழுவல கால வகையினானே. நன்னூலினுடைய 461வது நூற்பா இது. சரிங்களா? இப்போ இந்த இது என்ன, இப்ப மேலோட்டமான பொருள் என்ன அப்படின்னாக்கும் பழைய இதெல்லாம் கழிந்து போவதும் புதியன புகுவதும். வழுவல, வழு என்றால் குற்றம் என்று பொருள். அப்ப அது குற்றம் இல்லை. என்ன அப்படின்னாக்கும் கால வகையினானே. இதுதான் சாதாரண மேலோட்டமான பொருள். இலக்கியமாகட்டும் பிற அரசியல் எல்லாவற்றிலும் என்ன செய்கின்றார்கள், இதை ஒரு முழுமையாக எடுத்து கையாண்டு கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் நன்னூலார் அவர்கள் என்ன நோக்கத்தில் என்ன பொருளில் இந்த நூற்பாவினை அமைத்தார் பாருங்களேன். முற்காலத்தில் வழங்கிய எழுத்து, சொல், தொடர் முதலான இலக்கணங்கள் பிற்காலத்தில் வழங்காமல் மறைதல். சரிங்களா? அதான் பழையன கழிதல். அதே போன்று பிற்காலத்தில் வாழ்க்கை சூழலுக்கு ஏற்ப புதிய இலக்கணங்கள் தோன்றி மொழியில் வழங்குதல், அதான் புதியன புகுதல். சரிங்களா? ஆகியன மொழி வரலாற்றில் குற்றமாக கருதப்படுவது இல்லை, அதான் வழுவல. சரிங்களா? அந்தந்த காலத்து வாழ்க்கை சூழலால் இலக்கணங்கள் உருவாக்கப்படுகின்றன, அதான் கால வகையினானே. இதுதான் இந்த நூற்பாவுடைய முழு விளக்கம். சரிங்களா? ஆனா இவர் எதுக்கு அந்த மாதிரியான ஒரு நூற்பாவினை அமைத்தார்? இப்ப பாருங்களேன். சான்றாக தொல்காப்பியம் செய்மன என்னும் வாய்பாட்டு வினைமுற்று, வ என்னும் பலவின்பால் வினைமுற்று முதலியவற்றை கூறுகின்றது. இவற்றை நன்னூல் கூறவில்லை. அப்ப இந்த மாதிரி இருப்பன எல்லாம் பழையன கழிதல் ஆகும். சரிங்களா? அதே மாதிரி தொல்காப்பியம் குற்றியலிகரம், குற்றியலுகரம், ஆயுதம் என்னும் மூன்றை மட்டும்தான் சார்பெழுத்துக்கள் என்கிறது. நன்னூலோ உயிர்மெய், உயிரளபெடை முதலானவற்றையும் சேர்த்து சார்பெழுத்துக்கள் 10 என்று கூறுகின்றது. இல்லைங்களா? அடுத்து தொல்காப்பியத்தில் நான் என்ற சொல் கூறப்படவில்லை.
ஆனால் நன்னூல் கூறுகிறது. அப்ப இந்த மாதிரியான செய்திகள் எல்லாம் புதியன புகுதல். ஆக பழையன கழிதல் ஏன் என்றும் புதியன புகுதல் ஏன் என்றும் ஒரு சான்றுக்கே அவர் கொடுக்கின்றார். சரிங்களா? அதே மாதிரி இலக்கண நூல் ஆய்வாளர்கள் என்ன சொல்கின்றார்கள் என்றால், பதவியல் அப்படிங்கிற ஒரு இயல் அமைப்பே புதியது என்று கூறுகின்றனர். சரிங்களா? ஆக நன்னூல் பவணந்தி அவர்கள் பழையன கழிதலும் புதியன புகுதலும் என்பதை இந்த ஒரு நோக்கங்களுக்காகத்தான் இந்த நூற்பாவினை அமைத்தார். சரிங்களா? இதனோடு தொடர்புடைய வீடியோக்களின் லிங்கை இணைக்கின்றேன், அவற்றையும் இணைத்து படியுங்கள். மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.